மாத்தையாவை நான் பார்த்தேன். அப்படியே ட்ரெயினில் ஓடுற ட்ரெயினில் அவனை அப்படியே தள்ளி விட்டுறலாமா அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ளே தோணுச்சு. அதை நினச்ச மாத்திரத்திலேயே என் உடம்பெல்லாம் அப்படியே நடுங்கிடுச்சு. உஷ்ணம் தலைக்கு ஏறிடுச்சு. அப்படியே ஒரு வெறி அவன் மேலே. இங்கேருந்து நான் மற்றவங்க யாரும் என் உள் மனசில் இருக்கிறதை எதுவும் கண்டுபிடிச்சிடுவாங்களோ என் பார்வையில் அப்படின்னு சொல்லி சுற்றி அப்படி பார்த்தேன். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையில் இருந்தாங்க. நான் திரும்ப மாத்தையாவை பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக எனக்கு அடுத்த கம்பார்ட்மெண்ட்டில் நடுவில் நின்றுட்டு இருந்தான். ரொம்ப ஜாலியாக இருந்தான், உற்சாகமாக இருந்தான். எனக்கு அவனை பார்க்க பார்க்க அப்படியே வெறி ஏறிச்சு. அவன் என்னை பார்க்க ஆரம்பித்தான். எனக்கு பார்க்க பிடிக்கல. அப்படியே வெளியில் ஜன்னல் வழியாக வெளியில் தெரிகிற காட்சிகளை பார்க்குற மாதிரி திருப்பிக்கிட்டேன் மூஞ்சியை நான். உடம்பெல்லாம் கொதிச்சு போயிருந்துச்சு. இதை நினைக்கிறப்ப அவனை தள்ளி விடலாமா அப்படின்னு நினைக்கிறப்ப உடம்பெல்லாம் நடுங்குச்சு. நானும் மாத்தையாவும் ஒரு ஊருக்காரங்க தான். ரெண்டு பேரும் சின்ன வயசுலேயே விளையாடுவோம். எங்கள் ஊரில் நிறைய பேர் விளையாடுவாங்க. ஆனால் எவ்வளோ பேர் விளையாண்டாலும் சரி, ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் ரெண்டு பேரும் வித்தியாசமாக தெரிவோம். எங்களை பார்க்குறவங்க எல்லாருமே எங்களுக்கு சீனியர்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களாம் சொல்லுவாங்க, டேய் எவ்வளோ பேர் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் துண்டாக திருறாயடா அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி ரொம்ப உற்சாகமாக நாங்கள் விளையாடுவோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு ஐடியாலாம் வந்துச்சு, இந்தியாவுக்கு நம்ம விளையாடணும்டா அப்படின்னு சொல்லி. ஏன்னா சில கோச்சஸ்லாம் வந்து எங்கள் விளையாட்டை பார்த்துட்டு சொல்லுவாங்க, எங்களுக்கு மாத்திரம் நல்ல புரதம் கொடுத்தோம்னா எங்கேயோ போயிடுவாங்க, இந்தியாவுக்காண்டி இவங்க விளையாடுவாங்க, அவ்வளோ திறமை இருக்குது இவங்கள்ட்ட, வெறும் சோத்த சோத்த தின்னா பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. புரதம்னா எனக்கு என்னன்னு கூட தெரியாது அப்போல்லாம், என்னமோ சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டேன். நாங்கள் என்ன நெதர்லாந்து அணிக்காரங்க மாதிரி காலை விரித்து உட்காந்து முன்னாடி மாமிசங்களாக வச்சு திங்கவா முடியும்? நம்மளுக்கு அவ்வளோ என்ன வசதியாக இருக்குது? ம் ஏதோ கஷ்டத்தில் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு கதை, எனக்கு ஒரு கதை, மாத்தியாவுக்கு ஒரு கதை. எங்கள் அப்பா வேணா ஒருத்தன் கேட்டான், காக்கிலோ கறி வாங்கி எட்டு பேர் திங்கிற குடும்பம் தானடா நீ அப்படின்னு சொல்லி. வீச்சறிவாள் அப்படியே எடுத்து நெஞ்சுக்குள்ளே சொருகுன மாதிரி இருந்துச்சு. அதை உருவுறதுக்கு தான், அதை உருவி எறிகிறதுக்கு தான் இந்த மாதிரி விளையாட்டு பயிற்சியில் வந்து சேர்ந்துருக்கோம் நானும் மாத்தியாவும். மாத்தியாவை கேட்டிங்கன்னா அவன் ஒரு கதை சொல்லுவான், ஒரு ஒரு பெரிய சோக கதையாக இருக்கும். நான் கூட மாத்தியாட்ட சொன்னேன், ஏய் வெறி பிடிச்ச மாதிரி விளாண்டுண்டா, விளாண்டு இந்த தடவை ஜூனியர் இந்தியா டீமில் நம்ம இருக்கோம் அப்படின்னு. ஆனால் மாத்தியா என்னை திரும்பி கூட பார்க்காம சொன்னான், நம்ம விளையாட்டை ஒழுங்காக நான் விளையாடுவேன், அவ்வளோதான், எது கிடைக்குதோ கிடைக்கலையோ அதை பற்றி நான் தேட மாட்டேன் அப்படின்னா. நான் அவனே விசித்திரமாக பார்த்தேன்.
என்னடா அப்படி சொல்கிறான்னு சொல்லி. அவன் அந்த மைதானத்தில் பந்தை ஒரு பையன் உருட்டிட்டு போயிட்டு இருந்தான். அதையே பார்த்துட்டே இருந்தான். அவனை உத்து பார்த்தா அவன் அவனை பார்க்கல, அந்த பால் உருண்டு போகுது பாருங்க, ஒரு பையன் உருட்டி கொண்டு போகிறான் பாருங்க, அந்த பாலையே பார்த்துட்டு இருந்தான். இன்னும் டீப்பாக பார்த்தா அவன் ஆங்கிளிருந்து பார்த்தா அந்த பால், அந்த பந்து வந்து அந்த புல்லு தரையில் பட்டு அந்த பசுமை பச்சையும் அது கூட அவன் கண்ணுக்கு தெரியுது. அந்த அளவுக்கு அவன் பாலையே பார்த்துட்டு இருந்தான். நான் திரும்ப அவனை பார்த்தேன். என்னடா அப்படி சொல்கிற, ஒரு வைராக்கியம் வேணும்டா, அப்போ தானடா நம்ம ஜூனியர் இந்தியாவில் போய் ஜாயின் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னான். சொன்னான், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் என்னுடைய விளையாட்டை நல்லா விளையாடுவேன், அவ்வளோதான், அதுக்கு மேலே வர்றது வரட்டும் அப்படின்னா. அவனை பார்க்குறப்ப எனக்கு அற்ப புழுவை பார்த்த மாதிரி இருந்துச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்மளுடைய நோக்கம் என்னன்னே தெரியாமல் ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருந்தானா அது என்ன வாழ்க்கை ஆ அப்படின்னு சொல்லி அவனை மேலே எங்கேயும் பார்த்தேன். இவெல்லாம் முன்னேறதுக்கு வாய்ப்பே கிடையாது, எல்லாம் நிச்சயம் இலக்கு அடையவே மாட்டான் அப்படின்னு சொல்லி அவனை ஏளனமாக பார்த்தேன். பார்த்துட்டு அப்போ தான் நினச்சிக்கிட்டேன் நான், இனிமே அவனை நம்ம எந்த வகையிலையும் ஃபாலோ பண்ணக்கூடாது, அவன் நம்மளுக்கு அவனை பின்பற்றவே நம்ம கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஏன்னா அவன்கிட்ட ஒரு வைராக்கியம் கிடையாது, யார் ஆகணுன்ற எண்ணமே கிடையாது. இவன் முன்னாடி எப்படி போகிறது? நான் வந்து ரொம்ப எப்பயுமே அதிரடியாக இருக்கணும்னு நினைப்பேன் நான். எப்படி அதிரடியாக இருக்குன்னா, ஒரு தடவைலாம் அந்த இவங்க கூப்பிட்டுருந்தாங்க மேட்சுக்கு, மின்சார வாரியத்திலேருந்து. அவங்களோட போய் விளையாடுறப்போ ஒரு கோல் அடிச்சுட்டு அடித்த வேகத்தில் புலியாக நினைப்பேன் நான். வின் பண்ணுறப்போ கோல் அடித்தோடனே நான் ஒரு புலி அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்குவேன். நான் ஒரு புலிடா அப்படின்னு சொல்லுவேன். நான் அடிச்சுட்டு பேட்டை மேலே தூக்கி மட்டையை மேலே விட்டேன். விட்டு அது பொத்துன்னு கீழே வந்து விழுந்து மண்ணெல்லாம் அதில் ஒட்டிடுச்சு. உடனே இவர் வந்துட்டார், சுப்பையா நடுவர், வேகமாக வந்து பணிவு வேணும்டா, வெற்றி பெறப்போ பணிவு முதல்ல முக்கியம், அடக்க ஒடுக்கம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னார். எனக்குன்னா வந்த வேகத்தில் எகிர்கிட்டு அவரை நோக்கி நான் போனேன் இல்லை, யாருமே அப்படி இது வரைக்கும் அந்த விளையாட்டில் செஞ்சதே கிடையாது. நான் எகிரிட்டு போனோடனே மூக்கு சிவக்க சுப்பையா என்ன பண்ணார், ரெட் கார்டு எடுத்து என் மூஞ்சிக்கு நேராக நீட்டி வெளியே போனார். பணிவு இல்லாதவன் இங்கே இருக்கக்கூடாது, ஒன்று இந்த கிரவுண்டில் நீ இருக்கணும் அல்லது நான் இருக்கணும்னாரு. வேறு வழி கிடையாது. வந்தான் வெளியேறினேன். அன்னைக்கு முடிவு பண்ணேன், நான் விளையாடவே கூடாதுடா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். வெக்கி தலை குனிஞ்சிட்டேன் நான். இந்த இனிமேல் இந்த கிரவுண்டு பக்கமே வரக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் மாத்தே அப்படி கிடையாது. நான் இப்படி சொல்லி திரியிற ஆள், புலி மாதிரி நினச்சிக்கிற ஆள். நான் மாத்தியா உப்புச்சப்பு இல்லாத மாதிரி இருப்பான், ஆர்ப்பாட்டமே இல்லாத கடல் மாதிரி அவன், நீரோடை மாதிரி, எந்த சலனமே இருக்காது, அமைதியாக இருப்பான். அதான் ரெண்டு திரும்ப. ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்போம், ஒன்றா தான் ஒரே இடத்துல இருந்தால் ஒரே ஊரில் இருந்தால் வந்து விளையாடுறோம்.
இப்போ நாங்கள் போய் விளையாடுறப்பெல்லாம் எங்களுடைய உற்சாகத்துக்கு அந்த மணி கட்டுற மாதிரி நான் தான் வெளியே வந்துட்டேனே, மாத்தியா கூட என்னை பார்த்தான் ஒரு மாதிரி, என்னடா அப்படி பண்ணுறேன்ற மாதிரி. நான் வந்துட்டேன், விளையாடவே கூடாதுன்னு சொல்லி வீட்டில் வந்து படுத்துட்டேன். தங்கவேலண்ணன் தான் வந்து என்னை சமாதானப்படுத்தினார். டேய் இப்படிலாம் இருக்கக்கூடாதுடா, பொறுமை வேணும்டா, பொறுமையாக இருக்கணும், பொறுமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல அடக்க ஒடுக்கமாக இருக்க பழகி, நீ ஆர்ப்பாட்டம் ஜெயிக்கிற வரைக்கும் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருக்க பழகிக்க, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொன்னார். எங்கள் அம்மா கூட உடனே சொன்னிச்சு, ஆமாம் இவன் இப்படி தான், எதை இடந்தாலும் இப்படி தான், எது கிடைச்சாலும் ஆவு ஆவு ஆவுன்னு உடனே இவனுக்கு எல்லாம் கிடைச்சாகணும். இப்படி தான் தாவன் பிறந்ததுலேருந்து. ஒரு கண்ணாடி பொருளை இவன்ட்ட வாங்கி கொடுத்தோம்னா அவ்வளோதான், அடுத்த நிமிஷம் உடச்செறிவேன், என்ன புத்தியோ அப்படின்னாங்க எங்கள் அம்மா கூட. அப்புறம் தங்கவேல் அண்ணன் தான் என்னை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போனார் சுப்பையா அண்ணன்ட்ட, சுப்பையா நடுவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் சொன்னார், சரி அவன் தான் முறைகட்டி நடந்து நடந்துக்கிட்டான், அவன் சின்ன பையன், ஆ உனக்கு எங்கே போச்சு அப்படின்னாரு தங்கவேல் அண்ணனை, சுப்பையா அண்ணனை பார்த்து. அவர் சரின்னு சொல்லி அப்புறம் ஒரு நாலஞ்சு இதுக்கு என்னை விளையாட விடாமல் அப்புறம் கடைசியாக தான் அவங்க என்னை டீமில் சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் விளையாண்டேன். அப்போ அந்த கோர்ட்டில் மார்க்கர் இருப்பார் பார்த்தீங்களா, அப்போ என்ன ஒரு வார்த்தை சொன்னார், எப்பயுமே காத்திருக்க பழகிக்கோ, வெற்றி கிடைக்கிற வரைக்கும் அது வரைக்கும் காத்திருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில் அப்படின்னு சொன்னார். அதை நான் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். எனக்கு ஒரு வாய்ப்பு வரணும், அது வரைக்கும் நான் காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அதை மனசில் உள்வாங்கிக்கிட்டேன் நான். அது மாதிரி தான் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், என்னடா சான்ஸ் கிடைக்கும்னு சொல்லி. அப்படி ஒரு முறை எங்கள் பயிற்சியாளர்லாம் அப்படின்னா எங்களை ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கப்போ திடீர்னு எங்களுக்கு ஒரு அழைப்பு வந்துருச்சு. மகாராஷ்டிராவில் நாந்தேடு அப்படின்ற ஒரு ஊரில் எங்களை விளையாட கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ இவர் எங்கள் பயிற்சியாளருக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு, நம்மளை விரும்பி கூப்பிட்றாங்க, மரியாதைக்கு போய் தான் ஆகணும், ஆனால் என் மச்சினை வீட்டில் விசேஷம் வச்சுருக்கான், நான் போகலைன்னா என் பொண்டாட்டி ரெண்டில் ஒன்றுன்னு பார்த்துருவா, சொன்னாலும் நம்ப மாட்டா அப்படின்னு சொல்லி கைப்பந்து பயிற்சியாளர் இருக்கார்ல, அவரை எங்களை கூட்டிகிட்டு போக சொல்லி அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டார். நான் அதை கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் எங்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ளே உற்சாகம், எங்கள் பயிற்சியாளர் வரல, இவர் தான் வராரு, அப்போ ஜாலியாக இருக்கலாம்டா அப்படின்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். சரின்னு சொல்லிட்டு அப்படி பேசிக்கிட்டே வரப்போ திடீர்னு கேப்டன் யார்ரா அப்படின்ற ஒரு ஆர்குமெண்ட் ஓடிச்சு. உடனே மாத்தியா சொன்னா, நீ தான்டா கிரவுண்டில் இறங்குனா நீ எப்படி பேசுவ, எப்படி எங்கள்கிட்ட எல்லாம் பிஹேவ் பண்ணுவ, எங்களை எப்படி வேலை வாங்குவ, என்ன ஒரு ஆத்தென்டிக்காக நீ இருப்ப, நீ தான்டா கேப்டன், நான் சொல்கிறேன்டா அப்படின்னு சொன்னான். எனக்குன்னா அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. அப்பயே என் தலையில் வந்து கிரீடம் வந்து உட்காந்துருச்சு. நம்ம தான்டா கேப்டன் சொல்லி அதை உள்வாங்கிக்கிட்டேன். கிரீடம் என் தலையில் ஏறி உட்காந்துருச்சு. நைட்டு பூரா தூக்கம், தூக்கத்தில் பூரா கிரீடம் என் தலையில் தான் இருக்குது. மனசுக்குள்ளே அப்படியே சிலாகிச்சுக்கிட்டேன், நான் பெரிய ஆள்றா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அப்படியே ஓடிட்டே இருந்துச்சு.
எல்லாம் முடிஞ்சிச்சு. காலையில் கிளம்பணும். கிளம்புறப்ப வரிசையாக கூப்பிட்டாரு எங்கள் பயிற்சியாளர். ஒவ்வொருத்தவங்களையாக கூப்பிட்டு டீமில் இருக்க மொத்த பேரையும் கூப்பிட்டு யார் செலெக்ஷன் யார் செலெக்ஷன் இல்லைன்னா சொல்லிட்டு இருந்தார். செலக்ட் பண்ண டீம் மெம்பர்ஸ் எல்லாம் நிறையா பேரை செலக்ட் பண்ணல, அப்படியே சோர்வாக போனாங்க. அவங்களெல்லாம் ஏளனமாக நான் பார்த்தேன். அப்படியே உதாசீனப்படுத்தி அப்படியே கண்ணாலேயே அவங்கள லந்தாக பார்த்தேன். கடைசியாக எல்லாம் முடிச்சுட்டு செலக்ட் பண்ணிவிட்டு சொன்னார், இந்த டீமுக்கு மாத்தியா தான் கேப்டன் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் சொல்கிறபடி கேட்டு ஒழுங்காக விளாண்டு ஜெயிச்சுட்டு வரணும், இல்லைன்னா தோலை உரிச்சுப்பிடுவேன் அப்படின்னாரு. சொல்லிட்டு என்னை பார்த்தார். ஒரு பார்வை குறு குருன்னு பார்த்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அப்படியே மனசெல்லாம் நொறுங்கி போச்சு. எனக்கு டட்டா நம்மளுடைய கேப்டன்ஷிப்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம், மாத்தியாவுக்கு மாற்றிட்டாரேன்றதை என்னால் ஏற்றுக்க முடியல. அப்படியே மனசெல்லாம் பொங்கிட்டு வந்துச்சு, உடம்பெல்லாம் உஷ்ணமாயிடுச்சு எனக்கு. என்னடா பண்ணுறது அப்படின்னு வழி கிடையாது எனக்கு. அப்புறம் மெல்ல என்னை தனியாக கூப்பிட்டாரு. இப்போதைக்கு உனக்கு ஒழுங்காக விளையாடுறது தான் வேலை, அடுத்தவங்களை எடை போடுறத முதல்ல நிப்பாட்டு. நீ அடுத்தவங்களை என்னைக்கு எடை போடுறதை நிப்பாட்டுறியோ அன்னைக்கு எல்லா தலைமை பண்பும் பின்னாடியே வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணு, ஒழுங்காக போய் விளையாண்டுட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிட்டார். அவர் சொன்னதை நான் காதிலே வாங்கிக்கல, பாதி கேட்டதும் கேட்காம மாதிரி வந்து அவ்வளோ வெறுப்பு. இப்போ அப்படி தான் ட்ரெயினில் போயிட்டுருக்கோம் அந்தேரிக்கு. அப்படி போகிறப்போ அவர் கேஷுவலாக அப்போ அந்த நிகழ்ச்சியில் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அவன் பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கான். அப்படியே வெறி ஏறிக்கிட்டு இருக்கு எனக்கு, அப்படியே மனசெல்லாம் கொந்தளிச்சிட்ருக்கு. அதான் என் அவன் அவனை கீழே தள்ளி விட்டுறலாமான்ற எண்ணத்தில் இருக்கேன் நான். நான் நான் ஒரு புலி அப்படின்றத நான் காட்டணும். அவன் இருந்தான்னா நான் என்னுடைய பவரை காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புள்ளிங்கிட்டு இருந்தேன். ஒரு வழியாக அந்த ஊருக்கு போயிட்டோம் நாங்கள். மகாராஷ்டிராவில் இருக்குது. போய் அந்த ஊரில் பார்த்து உள்ள பக்கத்தில் போய் உட்காந்து அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே போய் எங்கள் பொருள்லாம் இறக்கி வச்சோடனே அங்கே எங்களை கூட்டிகிட்டு போனவர் சொன்னார், அங்கே வந்து குருத்வாரா அப்படின்ற இடம் இருக்குது, அந்த இது இருக்குது. அது யார் அப்படின்னா இந்த சீக்கியர்களே பத்தாவது அந்த இறுதியாக இருக்கக்கூடிய கோவிந்த் சிங் அப்படின்ற ஒரு நிறுவன குருத்வாரா. அங்கே எங்களை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த குருத்வாரா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே போய் நம்ம சாப்பாடு வாங்கினோன்னா எந்த நேரமும் சாப்பாடு கிடச்சிட்ருக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் சா சாப்பாடு இருக்கும். கடலை கறியும் வெள்ளை சோறும் சப்பாத்தியும் இந்த இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்கும். அங்கே நம்ம போய் சாப்பாடு வாங்கினோம்னா முதல்ல தலையில் டர்பன் கட்டிட்டு தான் போகணும். இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய சீக்கியர்கள்லாம் வா வாள் எடுத்து உருவி குத்திய விடுவாங்க. ஏன்னா பணிவு இருக்கணும். யாராக இருந்தாலும் அங்கே பணிவாக தான் போகணும். அதுதான் அதனுடைய கான்செப்ட்டு. எங்களை போகிறப்பே சொல்லி தான் அனுப்புனாங்க, இல்லைன்னா குத்திய விடுவாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம சாப்பாடு வாங்கினோம்னா தலையில் இப்படி வச்சுக்கணும். சாப்பாடு தட்டை தலையில் வச்சுட்டு இப்படி தான் யாசகம் கேட்குற மாதிரி தான் சாப்பாடு போடுவாங்க. இந்த மாதிரி தான். அங்கே ஒன்றும் கிடையாது, இங்கே எவனும் ஒன்றும் கிடையாது, எல்லாம் கீழே பணிவு அதுதான் முக்கியம், அப்படி தான் சாப்பாடு வாங்கணும் அப்படி சொல்லி தான் எங்களையே கூட்டிகிட்டு போனாங்க. உள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பக்கத்து கடையில் துண்டு, ஆளுக்கு ஒரு துண்டு வாங்கி கொடுத்தாங்க. துண்டை தலையில் போட்டுட்டு தான் போனோம். வரிசையாக நிற்கிறோம் உள்ளே போகிறதுக்கு. இப்படி போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறங்கி வர்றாரு, படகு மாதிரி பெரிய காரு, அவ்வளோ நீளம். ஒருத்தர் கம்பீரமாக இறங்கினார். ஒரு தலையில் பார்த்தீங்கன்னா சும்மா மஞ்சள் கலரில் பெரிய ராஜாக்கள் போடுற மாதிரி ஒரு மேலே அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த இது சிங்கெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த தொப்பி மாதிரி வச்சுருந்தார். கையில் ஒரு ஒரு முழத்துக்கு இருக்கக்கூடிய கத்தி இடுப்பில் வச்சுருந்தார். இறங்கி வந்து எங்களோட எங்களா கூட வந்தார். நான் அவரை பார்த்தேன் திரும்பி, அப்படி ஒரு கம்பீரம், அவரை பார்த்தாலே மெய் சிலிர்த்துச்சு, புல் அரிக்குது அவர் பக்கத்தில் வந்து நின்னாலே. அப்படி ஒரு கம்பீரமான மனுஷன். அவரெல்லாம் எங்கள் கிரவுண்டில் வந்து நின்னார்னா கிரவுண்டே எந்திரிச்சு நிற்கும். அப்படி ஒரு பிரம்மாண்டமானவர் எங்களோட எங்களா கூட வர்றார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நான் போய் வரிசையாக நின்றுட்டு தலையில் ரெண்டு தலையை தலைக்கு மேலே கையை வச்சுட்டு தட்டை வச்சு சாப்பாடு கேட்டுட்ருக்கோம். சாப்பாடு எங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. மெல்ல அப்படி திரும்பி பார்த்தேன், உள்ளுக்குள்ளே சமயக்கட்டு பக்கத்தில் பாத்திரம் கழுவிட்டுருக்காங்க இருட்டுக்குள்ளே உட்காந்து. பார்த்தா அந்த படகுக்காரில் வந்தார்ல, அவர் உட்காந்து எச்சி தட்டை கழுவிட்டு இருந்தார். அப்படியே எனக்கெல்லாம் விக்கித்து போயிட்டேன். அப்படியே உத்து பார்த்தேன். அதான் சொன்னாங்க, இங்கே வந்தால் பிறரோட காலை கழுவணும், எச்சி தட்டு கழுவுறதெல்லாம் விரும்பி செஞ்ச பாவத்தை கழுவுறதுக்கு சில பேர் வருவாங்க, சில பேர் விரும்பியே வந்து இந்த வேலையை செய்வாங்க அப்படின்னாரு. இங்கே எங்கே கிரீடம்லாம் கிடையாது, இங்கே கிரீடமே இல்லை, எல்லாம் வந்து எச்சி தட்டு கழுவுறதான் அப்படின்னு சொன்னாங்க. நான் மலைச்சு போய் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் எல்லாம் முடிச்சு சாப்பிட்டுட்டு நான் வெளியில் வந்தோம். முத்த மாத்த எங்களோட வந்தவன் திடீர்னு ஓடி உள்ளே ஓடி போய் ஒருத்தர் காலை கழுவிட்டு இருந்தான். உடனே நான் அவனை ஏளனமாக பார்த்தேன். நடிக்கிறான், பெரிய இவன் நினச்சிட்டு இருக்கான், பெரிய இவர் மாதிரி ஆக்ஷன் பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லி நான் ஏளனமாக பார்த்தேன். ஆனால் மற்றவங்கெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி உணர்ச்சி ஓட்டப்பட்டு ஸ்லாகிச்சாங்க மாத்தியாவை நினச்சி. ஆடா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்துட்டோம். அடுத்த நாள் கிரவுண்டுக்கு போயாச்சு. எனக்குன்னா என்னென்னா மொதல் நாள் விளையாடுறோம், அந்த டோர்னமெண்ட்டில் விளாண்டுறோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேலாம் அவன் மாத்தியா வந்து என் காதில் சொல்லிகிட்டே இருக்கான், எப்படி விளையாடணும் எப்படி விளையாடக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருக்கான், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருக்கான். நான் எதையும் காதில் வாங்கிக்கல, எனக்கு விருப்பமே கிடையாது. தோத்தா தோக்கட்டும்டான்னு நினச்சிட்டு விளையாடுறேன். ஆனாலும் நான் அப்படி விட்டு கொடுக்காம அப்படி இப்படி போயிட்டு அப்படி இப்படி வந்துட்டுருக்கேன். நான் பாதி என்னுடைய ம மனசார நான் விளையாடலை, முழுசாக நான் விளையாடலை, ஒரு கொஞ்சம் கம்மியாக தான் நான் விளையாண்டேன். ஆனாலும் அப்படி காட்டிக்காமல் விளையாண்டேன். என்னுடைய முழு ஆற்றலையும் நான் வெளிப்படுத்தாமையே எங்கள் டீம் தப்பி தவறி ஜெயிச்சிருச்சு ஃபஸ்ட்டில்.
அப்படியே அடுத்த விளையாடுற விளையாட்டுலையும் நான் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். லைட்டாக நான் விலகி போகிறப்ப ஈவினிங்கில் கேட்டார், இந்த பயிற்சியாளர் வந்து கேட்டார், என்ன லைட்டாக பிசுறு தட்டுதே விளையாட்டில் அப்படின்னாரு. எனக்கெல்லாம் பயங்கர கோபம். சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு பிசுறுமுள்ள ஒரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் ஒழுங்காக தான் சார் விளாட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விறு விறு விறுவிறுன்னு போயிட்டேன் நான். எனக்கு ஆனால் அவர் கண்டுபிடிச்சிட்டாரு என்கிட்ட ஒரு வித்தியாசம் தெரியும். அடுத்த விளையாட்டுகள்லாம் டீமோடெல்லாம் விளையாடுறப்பயுமே நான் கொஞ்சம் முழு மனசு இல்லாமல் தான் விளையாடுறேன். ஆனாலும் சம்டைம்ஸ் நான் போடுற கோல்னால் கோல் அடிச்சிருவேன் நான். அப்படி அடிச்சிடப்போ இவங்களுக்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியல, நானும் ஆக்டிவாக தான் இருக்கேன்னு மற்றவங்களாம் நினச்சிட்டே இருந்தாங்க. நானும் அதனால் என்னுடைய தள்ளாட்டம், என்னுடைய மன ஓட்டம்லாம் மற்றவங்களால் புரிஞ்சிக்க முடியல. ஃபைனலுக்கு வந்துட்டோம். அப்போ தான் எனக்கு வெறி பிடிச்சிச்சு. ஒருவேளை இந்த ஃபைனலில் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா மாத்தையா தான் கேப்டன்றதை இனி யாராலையும் மாற்ற முடியாது. அவன் தான் இனி கேப்டன். நான் என்னுடைய நான் வாழ்க்கையில் எனக்கு முன்னேற்றமே இல்லாமல் போயிடும். அவன் பின்னாடி தான் நம்ம இருக்கணும். அப்போ நம்ம எப்படி மா எனக்கு வின் பண்ணணும், விளையாடணுன்ற எண்ணத்தை விட மாத்தையா கேப்டனாக இருந்தால் நம்ம ஜெயிக்கக்கூடாதுன்ற எண்ணம் தான் எனக்கு இருந்துச்சு. மனசுக்குள்ளே பூரா அப்படியே ஒரு வெறி, மண்டையில் சூடு ஏறுது, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஓடுறேன், குருத்வாராவுக்கு ஓடுறேன். வேகமாக போய் அந்த மனசு பூரா ஒரு வெறுப்போட, பொறாமையோட, ஒரு ஒரு பரிதவிப்போட போய் அந்த கோயிலில் உட்காந்து ஏதாவது ப்ரேயர் பண்ணலாம்னு சொல்லிட்டு போகிறேன். ஆனால் பாஷை தெரியாத அந்த ஊரில் நான் போய் எனக்கு ஒன்றும் புரியலை. யார்கிட்ட வென்றது அடையாளம் தெரியாத தெரியாத ஒரு தெய்வத்திடம் போய் நான் என்ன தின்றது, எனக்கு மனசு ஒட்டலை. விருட்டுன்னு வெளியில் வந்துட்டேன். வெளியில் வர்றப்ப நான் நடந்து வர்றப்ப ஒருத்தர் கூப்பிட்டார், நீளமான தாடி வச்சுருந்த ஒரு சிங்கு கூப்பிட்டு என்னை கையை பிடிச்சிட்டு அந்த மயில் இறகாலை என் தலையில் அப்படியே கோதி கொடுத்தாரு சிரிச்சுக்கிட்டே. மனசில் இருக்கக்கூடிய பாரம்லாம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அப்படியே நான் என் மன தலைவலி, உடல் உளைச்சல், மன உளைச்சல் எல்லாம் அப்படியே இறங்குச்சு. நான் மெல்ல வந்துட்டேன். அடுத்த நாள் மேட்ச் காலையில் எல்லாம் கிளம்பிட்டோம். ஆரம்பிக்க போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பயிற்சிக்கு ஓடினா மாத்தையா என் தொடையில் கெட்டியாக பிடிச்சிக்கிச்சு. அவனால் எனக்கு இன்ச்சு கூட காலை நகட்ட முடியல, ஒன்றும் செய்ய முடியல. பரிதவிக்கிறான், காலை என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க பயிற்சியாளர்லாம், என்னென்னமோ மருந்தெல்லாம், ஊஹும், அவனால் மூவ் பண்ணவே முடியல காலை. என்னடா பண்ணுறதுன்னு பரிதவிக்கிறாரு பயிற்சியாளர். அப்போ மாத்தையா சொன்னான், சார் அவனை கேப்டனாக போடுங்க சார், கண்டிப்பாக நம்ம தான் சார் கோப்பை அப்படின்னு நான் என்னை பார்த்து. வேறு வழி கிடையாது, என்னை யோசிக்கிறதுக்கெலாம் வேறு. அப்படியே என்னையும் தள்ளிக்கிட்டு உள்ளே போயிட்டோம். ஏன்னா ஆரம்பிக்க போகுது மேட்ச்சு, திட்டு திட்டு திட்டுன்னு உள்ளே போயாச்சு, டைம்லாம் கிடையாது யோசிக்கிறதுக்கு. நான் கேப்டன், உள்ளே போய் விளையாடுறோம், ஈக்குவலாக இருக்கும், ஈக்குவலாகிடுச்சு. அவங்களும் ஈக்குவலாக கோல், நாங்களும் ஈக்குவலாக கோல். மயிரில் இல்லை, ஒரு ஒரு ஃப்ராக்ஷனுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரு கோல் போட்டாச்சுன்னா வின்னிங் முடி முடிஞ்சிட போகுது, நாங்களா அவங்களான்னு தெரிஞ்சிட போகுது. இப்போ வெறித்தனமாக விளையாண்டு ஒரு கோலை நான் தான் அடித்தேன். எல்லாரும் தூக்கிக்கிட்டாங்க என்னைய. பசங்கெல்லாம் தூக்குறப்ப தான் தெரிஞ்சிச்சு நாங்கள் ஜெயிச்சிட்டோன்ற ஃபீலே எனக்கு வந்துச்சு. அவங்க மெல்ல தலை மேலே என்னை தூக்கினோடனே நான் ஒரு புலிடா அப்படின்ற மாதிரி எனக்கு வெறி பிடிச்சிச்சு. நான் புலிடா என்ற எண்ணம் எனக்கு வந்துச்சு. அப்போ தான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணி கர்வமாக அப்படி பார்த்தேன். அங்கேருந்து மாத்தையா பார்த்துட்டே இருந்தான். அவனை பார்க்குறத நான் அவாய்ட் பண்ணேன். விறுவிறுன்னு வெளியில் வந்து அவன் பக்கத்தில் உட்காராம தள்ளி போய் உட்காந்தேன் நான். இன்னும் எனக்கு அந்த வெறுப்பு இருந்துச்சு அவன் மேலே. தள்ளி போய் உட்காந்துட்டேன். உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். எல்லாரும் கொண்டாடினாங்க என்னைய. அப்புறம் கோப்பையை கொடுக்கறதுக்காண்டி கூப்பிட்டாங்க. நான் போனேன். போய் கோப்பையை வாங்கினேன். அப்படின்னு கோப்பையை வாங்குறதப்ப நான் நிமிர்ந்து அப்படியே பெரிய வானத்துலேருந்து குதிச்ச மாதிரி போனேன். தலை மேலே பெரிய கிரீடம் வந்து உட்காந்துருச்சு. அந்த கிரீடத்தை வாங்கிக்கிட்டே போகிற மாதிரி அப்படியே போய் உட்காந்து அந்த கோப்பையை வாங்கி தலையில் அப்படி வச்சுட்டு அப்படியே காட்டினேன். தூரத்தில் பார்த்தேன் மாத்தையாவை. மாத்தையாவால் எந்திரிக்க முடியல. நான் கஷ்டப்பட்டு எந்திரிச்சு, இந்த தொடை வலியோடு கஷ்டப்பட்டு எந்திரிச்சு ரெண்டு கைகளையும் குருத்வாராவில் சாப்பாடு கை கையேந்திருப்பாங்க இல்லையா, அது மாதிரி ரெண்டு கைகளையும் தூக்கிக்கிட்டு ஆரவாரமாக சந்தோஷமாக ஆனந்தமாக அவன் அங்கேருந்து கைதட்டினான். கைகளை தூக்கி விரித்து கைதட்டினான் என்னை பார்த்து. நான் மாத்தையாவே உத்து பார்த்தேன். ஒருவேளை நான் மாத்தையாவின் கருவிதானோ, நான் ஒன்றுமில்லையோ அப்படின்னு நினச்சேன். உடனே என் மனசுக்குள்ள ஒரு நினப்பு வந்துச்சு. குருத்வாராவில் எச்சித்தட்டு கழுவுற இடத்துல இந்த கிரீடத்தை கொண்டு போய் போடணும்னு சொல்லி என் தலைமையில இருந்த கிரீடத்தை இந்த எத்தித்தட்டு கழுவுற இடத்துல தான் போடணும்னு நினச்சேன். எழுத்தாளர் சரவணன் சந்திரன் எழுதிய கிரீடம் சிறுகதை. வாழ்த்துக்கள், நன்றி.